தெரியும், இப்படி ஒரு வீட்டை வந்து விட்டு கொடுக்குறது அது வந்து ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் இந்த காணி இந்த வீட்டின் பெறுமதி வந்து பல கோடி. இராணுவம் வந்து வெளியேறிட்டு அந்த கட்டிடம் அப்படியே இருக்குது, உடைக்காம. அழகான ஒரு படம் வரைஞ்சிருக்கணும், அந்த படமும் அப்படியே இருக்குது. இந்த வீட்டையும் அப்படியே விட்டுருக்குறாங்க, எந்த ஒரு சேதமும் இல்லாமல். இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம். இருந்தாலும் இந்த கேம்பில் வந்து இவ்வளவு காணி விடுவிக்கப்பட்டதுன்றது பெரிய விஷயம்.
தமிழ் தாய் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது இரணப்பால ஆனா பகுதி தேவிபுரம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட மிக பிரமாண்டமான ஒரு கட்டிடத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கட்டிடம் வந்து உடைக்கப்படாமல் இருக்குது. கடந்த காலத்துல எல்லாம் நாங்கள் பார்த்த முகாம்கள் எல்லாம் எல்லாத்தையுமே உடைச்சி தரமட்டமாக்கி இருப்பினோம். ஆனால் இருந்தாலும் இந்த முகாம் வந்து இராணுவம் எழும்பினதிலிருந்து எந்த கட்டிடமுமே உடைக்காம அந்த குடும்பங்களுக்கு, இந்த காணிக்கை இருந்த குடும்பங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்துல ஜனாதிபதிக்கும் இந்த இதுல இருந்த இராணுவ தளபதிக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்தை பொறுத்தளவில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளான ஒரு இடமா இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த கட்டிடங்கள்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த மக்கள் வந்து போராடுற இந்த போராட்டத்துக்கு மத்தியில தான் இந்த காணியை பெற்று கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கே இந்த காணி போய் சேரணும். அதை நம்பித்தான் இந்த அரசாங்கமும் இந்த காணிகளை கொடுத்து கொண்டிருக்குது. ஆஹ் இன்றைக்கு தான் எங்களோட காணொலிக்கு நீங்க புதுசா வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஆதரவை தாங்க. தொடர்ந்து எங்களோட காணொலியை பாருங்க வாங்க. நாங்கள் இரணப்பாலைக்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இரணப்பாலை பாதை உள்பாதை என்று சொல்லுவினோம். இங்கே ஒரு பெரிய கேம்ப் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த கேம்ப்ல இருந்து வந்து இராணுவம் வந்து வெளியேறி இருந்தாலும் அந்த கட்டிடங்கள் வந்து உடைக்காம இருக்கணும். இந்த கட்டிடங்கள் உடைக்காம இருக்குதுன்னா அதுக்கு மக்கள் வந்து கல பல காரணங்களை சொல்லி நம்ம ஏன் இந்த கட்டிடங்கள் உடைக்கலையேன்னு சொல்லி. ஆனால் இந்த காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் என்ன காரணம், என்னத்துக்காக அந்த கட்டிடங்கள் விடுவிக்கப்படாமல் அந்த உடைக்கப்படாமல் அப்படியே விடு விடுவிக்கப்பட்டிருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து
வந்து அவங்களோட எந்த ஒரு கேம்பாக இருந்தாலும் அந்த கேம்பில் வந்து முன்னுக்கு வந்து அவங்களோட வழிபாட்டு தலம் இருக்கும். அதுதான் இந்த வழிபாட்டு தலம். உள்ளுக்கு போய்க்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு. இந்த வீட்டை வந்து அந்த குடும்பம் இந்த வீட்டுக்காரர்கிட்டே கொடுத்துட்டு இந்த காணிக்காரர்கிட்ட. தற்பொழுது இப்போ இராணுவத்தால் வந்து மக்கள் காணி இருபது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்குது. அதுலேயும் ஒரு கா ஒரு வீடை வந்து முற்று முழுதாக கொடுத்துருக்கணும். அது இந்த வீட்டுக்காரர் இருக்கிறாங்கள் என்று சொன்னதுக்காக அந்த வீட்டுக்காரருக்காக இந்த இராணுவம் வந்து இந்த வீட்டை முழுமையாக கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிச்ச காணிகளையும் வந்து மக்கள் வந்து தங்களோட காணிகளை வந்து பொறுப்பெடுக்கிறதுக்காக இந்த இடங்களை வந்து துப்புரவாக்கியிருக்கணும். உண்மையில் நாங்கள் இந்த ஒரு ஒரு விடயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். இப்போ கடந்த காலங்களில் வந்து கடந்த காலங்களில் இருந்த சூழ்நிலையை விட்டு இந்த காலம் இப்போ தற்பொழுது வந்து அரச காணிகள், அடுத்தது தனியார் காணிகள் எல்லாம் கூடுதலாக இராணுவம் வந்து வெளியேறுது. மக்களுக்கான ஒரு நல்ல சமிக்கைகளை காட்டுற, அது வந்து அரசாங்கத்தின் சில நல்ல செயல்பாடு, அதுகளை வந்து காட்டுறதுக்கான செயல்பாடாக இதை பார்க்க தெரியுது எங்களுக்கு. ரெண்டா இந்த இப்படி ஒரு வீட்டை வந்து விட்டு கொடுக்குறன்றது பெரிய விஷயம். கூடுதலான கேம்புகள் போய் பார்த்துருக்கோம்.
ஓ
இராணுவம் வந்து விடுவிக்கப்பட்ட மக்களுக்காக விடுவிக்கப்பட்ட காணிகளை வந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம். அந்த இடத்துகள் எல்லாம் வந்து எல்லாமே தரமட்டமாக்கப்பட்டு அங்கே வந்து எந்த பொருளும் எடுக்கலாம் நிலப்பாடெலாம் இருந்திருக்கு.
இருக்குமோ?
ஆனால் எல்லாத்துக்கும் மாறாக இந்த முகாம் வந்து எழும்பியிருக்கிற இராணுவம் இராணுவ கொமாண்டருக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம்.
ஓ
கட்டிடங்கள்லாம் அப்படி அப்படியே பெற்றிருக்கிறேன்.
விட்டுருக்கு. அப்படி என்று இரண்டு வீடுகள்ல விட்டிருக்கிறார். மற்றது அங்கால ஒரு அஞ்சு வரப்பு காணிக்க ரெண்டு கட்டடம் விட்டிருக்கிறார். ஆனா இந்த வேலுக்காகத்தானம் அந்த கட்டடம் விட்டப்பட்டதுன்னு கூறப்படுகிறது.
இல்லை எப்படி இருந்தாலும் இப்போ இந்த பக்கத்தையும் நாங்கள் பார்க்கணும் தானே.
என்னன்னா
எப்படி இருந்தாலும் இப்போ எல்லாமே ஒரு இராணுவம் தானே.
ஓ
அந்த கட்டிடத்தில் அவங்க ஃபுல்லாக உடைச்சி கொண்டு போகக்குள்ள இவர் இந்த கட்டிடத்தை, இது வந்து நான் நினைக்கிறேன் பல கோடிக்கணக்கான பெறுமதியான கட்டிடம்.
கட்டடம்
இப்போ நாங்கள் பார்த்த அளவில் எல்லாமே இருக்கு. என்ன ஜன்னல்கள், கதவுகள், சகலதும் இருக்கு, பின்னாலே இருக்கு.
ஓ எல்லாமே இல்லை, அது மட்டும் இல்லை, அங்கே பின்னால எல்லாமே இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோவை.
அப்ப அவரால் எப்படி இந்த கட்டிடத்தை விட முடியும்?
அதுதான் என்னன்னு தெரியல. ஏதோ எங்களோட இந்த ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறுகிய காலத்துல இந்த காணியை இந்த மக்களுக்கு பதினைந்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருந்த இல்லாம நீங்க கேட்டு கேட்டு சொல்ல கேட்டிருப்பீங்க. பதினைந்து ஆண்டுகளாக போராடப்பட்டு கொண்டிருந்த இந்த மக்களுக்கு இந்த காணியை விட்டுருக்கணும். அந்த வகையில உண்மையா ஜனாதிபதிக்கு நன்றியை சொல்லணும். மற்ற ராணுவ தளபதிக்கு நாங்கள் நன்றியை சொல்லணும்.
சொல்லணும். உண்மையில நான் ஜனாதிபதிக்கு பாராட்டத்தை, அவருக்கு வந்து பாராட்டு இங்க வச்சா கூட பரவாயில்ல, பாராட்டு விழாக்களை வச்சா பரவாயில்ல.
ஏனெண்டா இப்ப ஒரு வீடு கட்டுறது எவ்வளவு முடியும்ன்றது உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப நாங்க ஜனாதிபதியை புகழ்றோம்ன்ற இல்ல, இந்த விஷயத்த நீங்க பார்த்தா நீங்கள் கூட புகழத்தான் வேணும்.
இல்ல இல்ல அப்படி இல்ல,
அவையில நன்மை செய்யணும், கெட்ட செய்யணும். இந்த இடத்துல அவை நன்மை தான் செய்திருக்கணும்.
அது தேவையில்லை. இப்ப ரஞ்சித் அண்ணாவும் பாரு, ரஞ்சித் பிளாக் அண்ணாவும் பாரு, வாங்க இல்ல இல்ல ரஞ்சித் பிளாக் அண்ணா வாரர், அவற்றை நாங்கள் தாத்தா வாரர்.
ரஞ்சித் பிளாக் தான் நான், அது ரிஜி பிளாக் தாத்தா அண்மையில தாத்தா.
சரி, இப்ப நாங்கள் கேட்கிறோம் என்னன்னா, நாங்கள் பல கேம்புகளை நாங்கள் போய் பார்த்துருக்கிறோம். என்ன விடுவிக்கப்பட்ட கேம்புகள் எல்லாம் நாங்கள் கூட பார்த்துருக்கிறோம். அந்த கேம்புகள்ல முழுதுமே தரமட்டமா எல்லாத்தையும் முடக்கிட்டு போயிருக்கிறாங்க ராணுவம். ஆனா
அது அதான் நானும் இந்த எந்த வீடியோலையும் இதைத்தான் சொல்லி கொண்டு வந்தேன். நாங்கள் பல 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 வீடியோவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். எல்லாரும் எல்லா யூடியூபர்ஸ் மேரும் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இந்த இராணுவத்தினர் இந்த அட்டி அட்டிச்சு கிண்டி விட்டு போகிறத விட எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் இவ்வளவு காலம் இருந்ததுக்குரிய கூலியாக அல்லது அது ஒரு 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 நல்மன் ஒரு இதோட மனிதாபிமான அடிப்படையில் இந்த கட்டிடங்களை விட்டுட்டு போக வேணும்.
வேணும்
போனால் எங்களுடைய மக்கள் அதிலேருந்து பயன்பெறுவார்கள். இப்போ இனி இப்படி ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு எத்தனையோ லட்சம் வேணும்.
வேணும்
அப்ப அந்த அந்த லட்சம் முளைக்கிற அளவில் அவருக்கு அறுபது வயசை தாண்டிடும்.
அறுபது வயசு தாண்டி.
அப்போ ஆனபடியாக இப்படி செய்கிற ஒரு செயல்ன்றது இந்த இராணுவ இந்த தலைமை அதிகாரிக்கு என்ன பொறுத்தளவில் பெரிய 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 நன்றி.
உண்மையில தான் நானும் தான் சொல்றேன். என்னென்னா, நாங்கள் பார்த்த முகாம்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முகாம். இந்த இராணுவ தளபதிக்கு நான் உண்மையில அவங்க எல்லாரும் சொன்னது போல நானும் சொல்றேன், அவருக்கு நாங்கள் ஒரு
பாராட்ட எப்படி சொல்கிறது, அவருக்கு நான் நன்றி எப்படி சொல்கிறது தெரியல. நான் மட்டும் இல்லை, இந்த காணிக்காரர் இந்த வீட்டுக்காரர் எல்லாருமே அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
தெரியும் இப்படி ஒரு வீட்டை வந்து விட்டு கொடுக்குறது அது வந்து ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் இந்த காணி இந்த வீட்டுண்ட பெறுமதி வந்து பல கோடி லட்சம் ரூபா பெறுமதியாக பல கோடி பெறுமதியான கா வீடு தான் இந்த வீடு. இந்த வீட்டை தான் இப்போ இராணுவம் வந்து விட்டுருக்குது. அந்த வீட்டையும் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு பின்னாலேயும் ஒரு வீடு இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு அப்புறம் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அழகான முறையில் கட்டியிருக்கிறாங்க. அறைகள் வந்து தனித்தனி அறைகள். நான் திறந்து பார்க்குறேன், திறக்க முடியாத நிலையில் இருக்குது. இது திறக்க இயலாது. அடுத்த அறை வந்து திறக்கக்கூடிய மாதிரி இருக்கு, இயலாத பார்ப்போம். இது திறக்கக்கூடியா இருக்குது. இதுக்குள்ளே வந்து பாருங்கள் இப்படி இருக்குன்ற அழகா யானையெல்லாம் கீறி இருக்கிறாங்க. அழகா யானையெல்லாம் ஒரு தோட்டம் மாதிரி கீறி இருக்கணும். மிகவும் அழகாக இருக்குது பார்க்க. இந்த வீட்டை எவ்வளோ அழகான இது. அடுத்தது எதுவுமே கலட்டலை, ஜன்னலோ அல்லது கதவுகளோ எதையுமே கலட்டாமல் அப்படியே வச்சிருக்கிறாங்க. பின்னுக்கு பின்னுக்கு வந்து இப்படி ஒரு தொட்டி செட்டப் இருக்குது. அடுத்து வந்து ஒரு ஒரு சில கட்டிடங்களை உடைச்சிருந்தாலும் உண்மையில் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் வந்து என்னென்னா ஒரு கட்டிடத்தை முழுமையாக விட்டது. அதுதான் உண்மையில் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இந்த கட்டிடத்தை முற்று முழுதாக உடைச்சிட்டுனா இதை அவங்க வந்து இராணுவம் வந்து வெளியேறக்குள்ள இதை உடைச்சி கொண்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் இந்த கட்டிடத்தை தான் பார்க்குறோம். அடுத்தது இன்னொரு கட்டிடத்தை பார்க்க போகிறோம் நாங்கள். அந்த கட்டிடத்தை வந்து உடைக்கல, உடைச்சண்டு அவங்க அப்படியே அரவாசி பொருட்களை விட்டுட்டு போயிருக்கணும். சில பொருட்களை எடுத்தாலும் சில பொருட்களை விட்டுருக்கணும். ஏனென்றால் இராணுவம் வந்து கனதூரம் போகல, அவைகள் வந்து முன்னுக்கு தான் இருக்கணும். இந்த காணிக்கு எதிர்பக்கம் ரோட்டுக்கு அங்கால பக்கம்தான் இராணுவம் இருக்குது. பைப்பெல்லாம் அப்படியே கிடக்குது. உண்மையில் இதில் இருந்த ஒரு கொமாண்டர் நல்லவர்னு தான் சொல்லணும். ஏனெண்டா இப்படி எல்லா கேம்புகளையும் நாங்கள் கூடுதலாக பார்த்துருக்கோம். வெளியேற கேம்புகளில் இப்படி வந்து விட்டுட்டு போனதுண்டு இல்லை, உடைச்சி துண்டு துணியாக்கி தூளாக்கி போட்டு போனது தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் உண்மையில் இந்த பகுதியை வந்து முற்றுமுழுதாக இந்த சில கட்டிடங்களை அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அடுத்தது மற்ற பக்கம் பார்ப்போம். மற்ற பக்கம் பாருங்கள் இந்த கட்டிடத்தை. ஆனால் பெரிய பேஸ் பேஸ்ன்னு சொல்லல, பெரிய கேம்ப் இது. இந்த கேம்பை தான் முழுமையாக விட்டுருக்குறாங்க. ஆக சொல்லினா இருபது ஏக்கர் காணியை வந்து விட்டுருக்கணும் மக்கள் மக்கள்கிட்ட காணி. ஆனால் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா இதுக்குள்ள நிறைய தென்னைகள் நிற்கிது. அந்த தென்னைகளுக்கெல்லாம் இராணுவத்தால் வந்து நம்பர்கள் போடப்பட்டிருக்கு பாருங்க. இது முந்நூற்றி எழுபத்தொன்று. அப்போ முந்நூற்றி எழுபத்தொன்று இதில் இருக்குதுன்னா அதையும் கடந்த தென்னை தேங்காய் வகைகள் தான் வந்து இந்த இதுகளில் இருக்குது. இப்போ அண்மையில் தான் எழும்பினதால இந்த காணி கொஞ்சம் நீட்டாக இருக்குதுன்னு பார்க்க தெரியுது எங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம், நீட்டாக தான் இருக்குது இந்த இடம். உங்களுக்கு இந்த இடத்த நான் உங்களுக்கு சொல்லணும். இப்போ நான் உள்ளுக்குண்டு காட்டுறதால எந்த பகுதியில் இருக்குது, இடத்துல இருக்குன்றதெல்லாம் சிலர் கேட்பீங்க.
முதல் யுத்தத்துக்கு முதல், யுத்தம் மௌன மௌனிக்கிறதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த இடம் மிக உயர் பாதுகாப்பு வலயமான ஒரு இடம். மிக மிக உயர் பாதுகாப்பு விலைய வலயம். ஆறால் அந்த உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்திருக்குமன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே இந்த பக்கம் தெரியாத ஆட்கள், அவ வந்து தெரிந்த ஆட்கள் வந்து போகலாம், தெரியாத நபர்கள், தெரியாத முகங்கள் யாருமே இந்த பக்கம் வர இயலாது. அப்படியான ஒரு பிரதேசம்தான் இந்த பிரதேசம். ஏனென்றால் இதில் வந்து முக்கியமான நபர்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடம். அந்த காலத்தில் முக்கியமான நபர்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடம். உங்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்கிறேன்னு. அப்படியான இடங்களை பொறுத்த அந்த அப்படியான இடங்களுக்குள்ளே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் ஸ்விம்மிங் பூல் இருக்குன்றதை சொல்கிறேன் நான். அப்போ உங்களுக்கு ஓரளவு விளங்கியிருக்கும். ஸ்விம்மிங் பூல் என்று சொல்லக்குள்ளேயே நீங்கள் யோசிப்பீங்க, இது எந்த இடம், இது எப்படி இடம்ன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, நாங்கள் அப்படியே அங்கே பார்த்து கொண்டு போகிறோம். இன்னும் பல இடங்கள் வந்து கட்டிடங்கள் அப்படியே இருக்குது. இன்னொரு கட்டிடம் முழுமையாக இருக்குது. அதுக்கும் வந்து இராணுவம் வந்து உடைக்கலை. அதான் சொல்கிறேன், ஏற்கனவே பல கட்டிடங்களை உடைச்சி கொண்டு போனாலும் கூட சில கட்டிடங்களை உடைக்கலை அவங்க. ஒரு தளம், நிலத்தளம் ஒன்று கிடக்குது. இந்த தளமும் வந்து இப்போ வந்து விடுவிக்கப்பட்ட இந்த இந்த காணியெல்லாம் விடுவிக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் இதுக்கு எதிராக தான் அந்த கேம்ப் இருக்குது. இப்போ இருக்கிற இராணுவ கேம்ப் இருக்குது. இராணுவம் வந்து வெளியேறிட்டு அந்த கட்டிடம் அப்படியே இருக்குது உடைக்காமல். இப்போ ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் நான் போகிறேன். அப்படியே கட்டிடம் இருக்குது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. தளம் கிடக்குது. இந்த தளமும் ஃபுல்லாக உடைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இப்போ உடைக்கப்பட்ட தளம் இல்லை, பல ஆண்டுகளுக்கு முதல் உடைக்கப்பட்ட தளம். எந்த காலப்பகுதின்றது இப்போ ஓரளவு விளங்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு கட்டிடத்தை தான் பார்க்குறோம். இந்த கட்டிடத்தை பார்த்தாலே நீங்கள் முடிவெடுப்பீங்க எப்படி விட்டுருக்குறாங்களேண்டு. அப்படியே வீட்டை அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறோம். இந்த வீட்டையும் அப்படியே விட்டுருக்குறாங்களே, எந்த ஒரு சேதமும் இல்லாமல் அப்படியே இந்த வீடு விடுவிக்கப்பட்டிருக்குது. இதுக்குள்ளே போகலாமா பார்க்கலாமான்னு தெரியலை. இது ஒரு இராணுவ கொமாண்டர் அறை பாருங்க எப்படி இருக்காண்டு. இது அப்படியே விட்டுருக்கேன், இதை உடைக்கவே இல்லை. ஜன்னல்கள் கதவுகளெல்லாம் அப்படியே இருக்குது. பல லட்சம் ரூபா பெறுமதியான வீடு இது வந்து. இப்படி ஒரு வீடு கட்டுறேன்டா இப்போ நான் நினைக்கிறேன் ஆக குறைஞ்சது ஒரு ஒரு கோடி கிட்ட ஒரு ஒரு கோடி இல்லை, ஒரு மூன்று நாலு கோடி வேணும்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு கட்டிடத்தை தான் அப்படியே விட்டுருக்கிறார் இராணுவம். அது இங்கே முன்னுக்கு இருக்கிறது இராணுவ முகாம். இந்த இந்த பகுதியிலே அவங்க தான் இருந்தது. இப்போ அங்கால போயிட்டினோம். அது இராணுவ முகாம். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அங்கால ஒரு பெரிய வீடு தெரியுது. அதை நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். தெரியுதோ தெரியல உங்களுக்கு. நிழல்ன்றபடியாக அந்த வீடு தெரியல. அந்த இது வீடு தான். பாருங்கள், இந்த வீடும் அப்படியே இருக்குது, உடைக்கல, முழுமையாக அப்படியே இருக்குது இந்த வீடு. இப்போ சரி, நாங்கள் இப்போ போய் பார்ப்போம் மங்கால பக்கம். நாங்கள் இதில் ஒரு விடயத்துக்கு வந்து ஜனாதிபதிக்கு இந்த ஒரு வேலை திட்டத்தில் நாங்கள் முக்கியமாக அவருக்கு நன்றி சொல்லணும். என்னென்னா, மக்கள் குடியிருப்பில் இருக்கிற இராணுவங்கள் வந்து தற்பொழுது எழும்புறது உண்மையில் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அதுக்கு அந்த இராணுவம், அந்த பகுதிகளில் இருக்கிற இராணுவம் அந்த கட்டிடங்களை வந்து முழுமையாக உடைக்காமல் அந்த குடும்பங்கள் அந்த மக்களுக்காக விட்டு கொடுக்குறன்றதும் ஒரு பெரிய விடயம். இது ஒரு பெரிய மண்டபம் அல்லது பெரிய கிளாஸ் வகுப்பறைகள் அப்படி இருக்க இடமா இருக்கலாம். ஏனெண்டா பெரிய இடமா இருக்குது பார்க்க. பாருங்க இப்படி இடம்னு சொல்லி. இதில் ஒரு தளம் இருந்திருக்குது. இதில் ஒரு தளம். வீட்டை தான் உங்களுக்கு காட்டப்புறம் முன்பக்கம் எப்படி இருக்கான்னு சொல்லி மிகவும் அழகாக வடிவமைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு செட்டப் ஒன்று செய்திருக்கணும் இந்த இடத்துல. என்னென்னா ஒரு ஏணி மாதிரி மரத்தில் செய்த மாதிரி ஒரு ஏணி செய்திருக்கணும். இது வந்து ஒரு காரியாலயமாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த முகாமுக்கான பிரதான காரியாலயமாக இந்த இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இதில் இருக்கிற இதை பார்க்க எனக்கு அப்படி தான் தெரியுது. மிகவும் அழகாக டிசைன் பண்ணியிருக்கணும் இதை. மீன்களை கூட உள்ளுக்கு விடலாம். இதில் நாங்கள் ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குன்ட்டு அழகான ஒரு இடம். இதில் ஏறி அங்கே அழகான கூடிய மாதிரி செய்திருக்கணும். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. செய்திருக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கூடுதலாக வந்து இராணுவங்கள் வந்து தங்களோட காரியாலயங்களுக்கு முன்னால் தான் இதை செய்திருப்பினோம். வரைஞ்சிருக்கிறாங்க. கடலில் வந்து படகுகள் போகிற மாதிரி அழகான ஒரு படம் வரைஞ்சிருக்கணும். அந்த படம் அப்படியே இருக்குது.
எப்படி இருக்காண்டு எல்லாமே அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஜன்னல்லேருந்து கதவுலேருந்து எல்லாமே அப்படியே இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் செய்யலை இதில். இந்த அழகான ஒரு இடத்தை தான் விட்டுட்டு போயிருக்கிறோம். மேலே பார்க்க அழகாக இருக்குது இந்த இடம். கூடுதலாக வந்து இராணுவம் வந்து வெளியேறக்குள்ளே எல்லாத்தையும் உடைச்சி துள் துணியாக்கி எதுவுமே இல்லாமல் தான் விட்டுட்டு போகிறது. இப்போ இதில் வந்து எல்லாத்தையுமே அப்படியே வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம். இருந்தாலும் இந்த கேம்பில் வந்து இவ்வளவு காணி விடுவிக்கப்பட்டதுன்றது பெரிய விஷயம். இது கிணறு, கிணறு இவ்வளோ டிசைனாக கட்டியிருக்கிறாங்க பாருங்க. மேலுக்கு கிணறையே இவ்வளோ டிசைனாக கட்டியிருக்கிறாங்க. பயமாக இருக்குது பார்க்க. ஒரு ஹாப்பி நியூ இயர் ரெண்டு எழுதியிருக்கு, ஹாப்பி நியூ இயர் ரெண்டு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு போட்டிருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு போகிறது, அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போகிறது, அப்படி தானே வரும்.